அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். இந்த வகுப்புல இ வரிசை வரை உள்ள எழுத்துக்களை மட்டும் கொண்ட சொற்களை கற்றுக்க போகிறோம். நான் ரெண்டு தடவை எழுத்துக்கூட்டி படிக்கிறேன், கேளுங்க. நீங்கள் அதே மாதிரி மூணு தடவை எழுத்துக்கூட்டி சொல்லுங்க. ஆரம்பிக்கலாம். மி ல கா இ மிளகாய். மி ல கா இ மிளகாய். சொல்லுங்க. மிளகாய் அப்படின்னா சில்லி, பச்சை மிளகா அப்படின்னு அர்த்தம். இந்த பச்சை மிளகா கூட நம்ம வீட்டில் வாங்கின்னு வர சொல்லுவாங்க. போயிட்டு ஒரு பத்து ரூபா இல்லை இருபது ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கிட்டு வாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து கொடுத்தா திட்டுவாங்க. ஏமா திட்டுற அப்படின்னா இதையே வாங்கிட்டு வருவாங்க. பார்க்கறதுக்கு நல்லா க்ரீன் கலர்ல இருந்தால் தான் அது காரமாக இருக்கும். இந்த மாதிரி க்ரீன் கலர் இல்லாமல் லைட் கலராக இருந்துச்சுன்னா அது காரமே இருக்காது. நாலஞ்சு மிளகா போட்டால் கூட காரம் உரைக்காது அப்படின்னுவாங்க. இது கூட தெரிஞ்சுக்கங்க ஆண்களே, காய்கறிகளை எப்படி வாங்கணுன்றதையும் நாம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாதான் மனைவி கிட்ட நல்ல பேரை வாங்க முடியுன்றதை புரிஞ்சுக்கிட்டேன் நான். நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி இருக்கிறது கூட வாங்க மாட்டேன். இன்னும் கொஞ்சம் க்ரீன் கலர்ல இருக்கும், அது வாங்கினோம்னா சமையல்ல இப்போ இந்த மாதிரி பச்சை மிளகா நாலு போடுற இடத்துல அது ரெண்டு போட்டாலே போதும், காரம் உரைச்சிக்கும். ஓகே, இந்த மாதிரி பல விதமான விஷயங்களையும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா கற்றுக்கிட்டு இருக்கேன். அதையும் நான் அடுத்தடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு சொல்றேன், நீங்களும் கற்றுக்குங்க. வாழ்க்கையில் அப்பதான் மகிழ்ச்சியா இருக்க முடியும். என்ன பண்றது? ஓகே, இரண்டாவது ஆ இப் பி இல் ஆப்பிள். ஆ இப் பி இல் ஆப்பிள். சொல்லுங்க. ஆப்பிள் அப்படின்னா இங்கிலீஷ்ல படிக்கும்போது ஆப்பிள் அப்படின்னு படிப்போம். ஆப்பிள் தமிழ்ல ஆப்பிள் அப்படின்னு வரும். ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லி ஒரு ஆப்பிள் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஓகே, நல்லதுதான், இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்காக நம்ம ஊருடைய பழம் கொய்யா பழத்தை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. கொய்யா பழத்துல அவ்வளவு நியூட்ரிஷன் இருக்கு, நம்ம என்ன பண்ணலாம், அதையும் சாப்பிடலாம். மூன்றாவது தி மி இங் க லா இம் திமிங்கலம். தி மி இங் க லா இம் திமிங்கலம். சொல்லுங்க. திமிங்கலம் அப்படின்னா வேல். கடல்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயிரினம், பிராணி அப்படின்னா கண்டுபிடிச்ச வரைக்கும், கண்டுபிடிக்காம ஏதாச்சும் இருக்கான்றது தெரியல, கண்டுபிடிச்ச வரைக்கும் இருக்கிறதுலே பெரிய பிராணி திமிங்கலம் அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது மி மி ட இம் நிமிடம். நி மி ட இம் நிமிடம். சொல்லுங்க.
நிமிடம் அப்படின்னா மினிட். இப்போ இது வந்து முப்பது தடவை அறுபது தடவை சுத்தி வந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம் நாம? ஒரு நிமிஷம், ஒரு நிமிடம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் நிமிடம். ஒரு பாடல் வரி கூட நொடிகள் ஏன், அதாவது நிமிடம் ஏன் நொடிகளே போதும் அப்படின்றது அர்த்தம். நீங்க ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நினைச்ச அந்த செகண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்றது அர்த்தம். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, செய்யலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. சரி பத்து நிமிஷம் கழிச்சு செய்யலாம், சாயங்காலம் செய்யலாம், நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை செய்யவே முடியாது. யார் ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா ஆக்ஷன் எடுக்கிறவங்க. ஆக்ஷன் அப்படின்னா இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ண அந்த செகண்டே யாரு செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ. ஏன்னா எண்ணமும் செயலும் ஒத்து போனா மட்டும்தான் வளர்ச்சி இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க வெறுமனே யோசிச்சீங்க அப்படின்னா வேஸ்ட். நீங்க கூட சரி, ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நினைச்ச உடனே செய்ய ஆரம்பிச்சிருங்க. அது பரவாயில்ல, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க, அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப் தானா வரும். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இதுல சொல்லுவாங்க. நீங்க வந்து டூ வீலர்ல போறீங்க, நைட்டு பத்து மணி, நீங்க வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் போகணும். உங்களுக்கு இந்த லைட்டு வெளிச்சம் நூறு கிலோமீட்டரையும் காமிக்கணுன்ற அவசியம் கிடையாது. அடுத்த ஒரு பத்து அடி தூரம் எதுவும் இல்லை, தடைகள் இல்லையா, போங்க. போக போக என்ன அந்த வெளிச்சம் அப்படியே உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகும். நீங்க நூறு கிலோமீட்டர்னா ஆயிரம் கிலோமீட்டர் கூட போகலாம். அந்த மாதிரி முயற்சி பண்ணணும். இதுக்கும் நீங்க முயற்சி செய்யலாம். இந்த மாதிரி சில டெக்னிக்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில வளர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ரைட். அஞ்சாவது மி இன் ந இல் மின்னல். மி இன் ந இல் மின்னல். சொல்லுங்க. மின்னல் அப்படின்னா லைட்னிங். இடி, அந்த டம டம டமான்னு சவுண்டு கேட்குது இல்லைங்களா, அதுக்கு பேரு இடி, தண்டர் அப்படின்னு சொல்லுவோம். இது லைட்னிங். நீங்க எப்பயாச்சும் கவனிச்சிருக்கீங்களா, நமக்கு வந்து அந்த லைட் வெளிச்சம் வந்துடும் முதல்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் டமடமான்னு சவுண்டு கேட்கும். அதுக்கு காரணம் என்னன்னா சவுண்டு டிராவல் பண்ற ஸ்பீடு கம்மி, லைட்டோட ஸ்பீடு ரொம்ப அதிகம். அதனால என்ன ஆகுதுன்னா லைட்டும் சவுண்டும் ஒரே டைம்ல தான் கிரியேட் ஆகும். ஆனா லைட்டு நமக்கு சீக்கிரமா வந்து ரீச் ஆயிடும், ஏன்னா வேகமா டிராவல் பண்றதால. சவுண்டு ஸ்லோவா டிராவல் பண்றதால கொஞ்சம் டைம் கழிச்சு தான் நமக்கு என்ன ஆகும், சவுண்டு கேட்கும். ஈவன் நீங்க இந்த வான வேடிக்கைகள்லாம் கூட பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப உயரமா போய் வெடிக்கக்கூடிய வெடிகளை பாத்தீங்கன்னா அப்படியே வெளிச்சம் வந்துடும். வெளிச்சம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் டொம்முன்னு சவுண்டு வரும்.
ஓகே, இந்த இடத்துல ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்தேன் அந்த சவுண்டு லைட்டுக்கான அந்த ஸ்பீடுக்காக. ஆறாவது மி இன் சா ரா இம் மின்சாரம். மி இன் சா ரா இம் மின்சாரம். சொல்லுங்க. மின்சாரம் அப்படின்னா கரண்ட், எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு அர்த்தம். விசு சாரோட ஒரு படம் சம்சாரம் அது மின்சாரம் அப்படின்ட்டு சில சமயத்துல இப்படிதான் இருப்பாங்க. இந்த மின்சாரம் வந்து நல்ல விஷயம், இது இல்லைன்னா நமக்கு எதுவுமே கிடையாது, லைஃபே இருக்காதுன்ற மாதிரி. இப்போ நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கரண்ட் இருக்கிறதால தான் லேப்டாப் ஒர்க் ஆகுது, மற்ற எல்லா டிவைஸ் எக்யூப்மெண்ட்ஸ். ஆனா இது நீங்க நேரடியாக போய் தொட்டா என்ன ஆகும்? ஷாக் அடிக்கும். சம்சாரமும் கிட்டத்தட்ட மின்சாரம் மாதிரி தான். அவங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, நீங்க வந்து சரியா பயன்படுத்திக்கணும். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். இதை பத்தி நம்ம அனலைஸ் பண்ண முடியாது இந்த இடத்துல. ஒரு சில குடும்பஸ்தங்க, அதுவும் அடிக்கடி பிரச்சனை வரக்கூடியவங்க, டக்குன்னு சமாதானம் ஆகக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா நான் சொல்ற விஷயம் புரியும்னு நினைக்கிறேன். சம்சாரமும் மின்சாரம் மாதிரி, அதை சரியா நாம கையால தெரிஞ்சுக்கணுன்றதை இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். ஏழு மி தி யா டி மிதியடி. மி தி யா டி மிதியடி. சொல்லுங்க. மிதியடி அப்படின்னா இன்சோல் இல்லைன்னா மேட்டிங். இப்போ வெளியே வச்சிருப்பாங்க இல்லைங்களா, இது அதாவது வெளியே வீட்டுக்கு வெளியே போயிட்டு உள்ள வரோம் அப்படின்னா காலை நல்லா தொடச்சிட்டு வரத்துக்காக வீட்டுக்கு வெளியே வச்சுட்டு இருக்கிற இதுதான் மிதியடி அப்படின்னு அர்த்தம். எட்டு மி தி வ இன் டி மிதி வண்டி. மி தி வ இன் டி மிதி வண்டி. சொல்லுங்க. மிதி வண்டி அப்படின்னா சைக்கிள். இந்த சைக்கிளை பார்த்த உடனே என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் சொல்றவங்களுக்கு, அது உங்களுக்கும் பல பேருக்கு நடந்திருக்கலாம்னு நினைக்கிறேன் நான், சரியா தெரியல. என்னோட பையன் பார்த்தீங்கன்னா நாலு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து சைக்கிள் வாங்கி கொடுக்கல அந்த ஏஜ் வரைக்கும். அப்போ பக்கத்துல இருந்த பசங்கள்லாம் கொஞ்சம் பெரிய பசங்கள்லாம் சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தாங்க. ஒரே அடம் சைக்கிள் வேணும்னு சொல்லிட்டு ஒரு சைக்கிள் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன் நான். கொஞ்ச நேரம் வெளியே ஓட்டிட்டு இருந்தேன். அந்த சைக்கிளை பார்த்த அந்த நிமிஷத்துல இருந்து அவங்க முகத்தை பார்க்கணுமே, அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ உற்சாகம், அவ்வளோ ஆர்வமா அவனால ஓட்ட முடியல, சும்மா பிடிச்சி நிற்கிறான், நான் தான் தள்ளிட்டு போறேன்னு வச்சுக்கலேன். அதுக்கே ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் ஓகே. அடுத்து ஒரு ஏழு மணி ஆச்சு, போதும்பா நாம போய் தூங்கலாம், வீட்டுக்கு போகலாம், சைக்கிளை விட்டுடலாம் அப்படின்னா, சைக்கிளையும் வீட்டுக்குள்ள எடுத்துன்னு வரலாம் அப்படின்னா, சரி வெளியே ஹாலில் விட்டுருவான் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சேன். சரிப்பா இங்க வச்சிரு, நம்ம போய் சாப்பிட்டு வந்து தூங்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் போய் சாப்பிட்டுட்டோம். வந்து தூங்குறதுக்கு போகும்போது சைக்கிளை உள்ள எடுத்துட்டு வந்துட்டான். உள்ள எடுத்துட்டு வந்து பெட்டு மேலேயே போட்டுட்டு அதுக்கு பக்கத்துல அவன் படுத்துக்கினா, அதுக்கு பக்கத்துல நான் படுத்துக்கினேன், அதுக்கு பக்கத்துல என்னோட ஒய்ஃப். ஒரே சிரிப்பு அன்னைக்கெல்லாம். ஒரு பதினோரு பன்னெண்டு மணி இருக்கும். எழுந்து பாக்குறேன், அந்த சைக்கிள் மேல கையை போட்டுன்னு தூங்கினுக்கிறான். அப்ப என்னன்னா அந்த குழந்தைங்களுக்கு அதுக்கு மேல அவ்வளோ ஆர்வம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு நாள் தான் அது மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த சைக்கிள் ஹாலுக்கு போயிடுச்சு. ஒரு வாரம் கழிச்சு வெளியே விட்டுட்டான். அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சு பார்த்தோம்னா ரோட்ல கிடக்குது. நான் ஒரு எட்டு மணிக்கு வரும்போது பார்த்துட்டு அதுக்கப்புறமா எடுத்துட்டு வந்து விட்டேன் நான். அப்ப என்னன்னா அந்த ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த சைக்கிள் மேல அவனுக்கு இருந்த அந்த ஒரு ஆசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா அளவு கடந்தது. எனக்கே அன்னைக்கு வந்து ஒரு தகப்பனா என்னோட பையனுக்கு அந்த சைக்கிள் வாங்கி கொடுத்ததை நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன் நான். இப்ப நினைச்சாலும் அது ரொம்ப சிரிப்பா இருக்குது. என்னோட ஒய்ஃப் கிட்ட கேட்டா அவங்களும் சிரிப்பாங்க, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு. என் பையன்கிட்டயும் அப்புறம் சொல்லியிருக்கேன், டேய் நீ இப்படிலாம் பண்ணடா சின்ன வயசுல அப்படின்னா, நானா பண்ண அப்படி பண்ணியிருக்க மாட்டேனே அப்படின்னுவான். ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் நீங்க உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்க பண்ண சேட்டை ஏதாச்சும் இருந்தாலும் எனக்கு குரூப்லேயே கூட மெசேஜ் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்ண முடியுமான்னு தெரியல, குரூப்லேயே கூட டெஸ்ட் குரூப் இருக்கு இல்லைங்களா, அதுல எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. நானும் சேர்ந்து அதை தெரிஞ்சு சிரிச்சுக்கிறேன். அடுத்து ஒன்பது, மி இ டா இ மிட்டாய். மி இ டா இ மிட்டாய். சொல்லுங்க. மிட்டாய் அப்படின்னா கேண்டி. பொதுவாக இது ஆரோக்கியம் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அளவோட வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. நான் கூட என்ன பண்ணுவேன் அப்படின்னா பர்ஃபி, எள்ளுருண்டை இதெல்லாம் கூட வாங்கி கொடுத்துருவேன். கூடவே அவங்க கேட்குறாங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு இந்த மாதிரி சாக்லேட்டையும் வாங்கி கொடுத்துருவேன் அவங்களோட சந்தோஷத்துக்காக. ஓகே, இப்போ நாம டெஸ்ட்டு இதை எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் அனுப்பணும். ரெண்டு வாய்ஸ் மெசேஜ் எழுத்து கூட்டி படித்து வார்த்தைகளாக படித்து நான் ஒரு தடவை படிக்கிறேன், கவனிச்சுக்குங்க. மி ல கா இ மிளகாய், ஆ இப் பி இல் ஆப்பிள், தி மி இம் க ல இம் திமிங்கலம், நி மி ட இம் நிமிடம், மி இன் ந இல் மின்னல். மி இன் சா ர இம் மின்சாரம். மி தி ய டி மிதியடி. மி தி வ இன் டி மிதிவண்டி. மி இட் டா இ மிட்டாய். அடுத்து வார்த்தைகளாக படித்து மிளகாய், ஆப்பிள், திமிங்கலம், நிமிடம், மின்னல், மின்சாரம், மிதியடி, மிதிவண்டி, மிட்டாய். எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் அனுப்பிட்டு வாங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.